வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. காளியம்மாள் இது பேசப்படும் ஒரு பெயராக இன்றைக்கு தமிழகத்தில் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பெயராக இருக்கின்ற பெயர். சீமான் கட்சியிலே, நாம் தமிழர் கட்சியிலே இன்றைக்கு ஒரு தெரிந்த முகம், செல்வாக்குள்ள முகம். எப்படியாவது இவரை கிளப்பிவிட்டால் இல்லது இவரை வாய் மூட பண்ணிவிட்டால் நாம் தமிழர் கட்சியை ஒரு அளவிற்கு அழித்து விடலாம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறவர்களுக்கு அவர்கள் இன்றைக்கு பயன்படுத்துகின்ற பெயர்தான் இந்த காளியம்மாள். காளியம்மாள் மிகவும் வறுமையான குடும்பத்திலே இருந்து அரசியலுக்கு வந்த ஒரு பெண். ஒரு பெண் அரசியலுக்கு வருவதென்றாலே பெரிய தடைகள், பிரச்சனைகள் குடும்பத்திலே இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து கொண்டு இன்றைக்கு தன்னால் எந்த விதமான பேக்ரவுண்டும் இல்லாத தன்னால் அந்த பெயரை காளியம்மாள் என்ற பெயரை இன்றைக்கு தமிழகத்தில் நிலைநிறுத்தி வைத்திருக்கின்ற ஒரு பெண். சீமான் கட்சியிலே ஒரு தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்திருக்கின்ற ஒரு பெண். இன்றைக்கு இந்த செந்தில் போன்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செருப்புகள் இவருடைய பெயரை பயன்படுத்தி இவரை திரும்பவுமாக இவரை பிரச்சனைக்குள் கொண்டு வருகின்ற இந்த விதமானது ஏதோ ஒரு பிரச்சனையை மூடி மறைப்பதற்காக செய்கின்ற சூழ்ச்சியே தவிர வேறொன்றும் இல்லை. காளியம்மாள் எங்கவும் போகவில்லை. அவர் திட்ட தெளிவாக இரண்டு மூ இரண்டு வாரங்கள் என்று நினைக்கின்றேன், மூன்று வாரமோ தெரியவில்லை, திட்ட தெளிவாக சொல்லியிருக்கின்றார், நான் நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கின்றேன், எங்கவும் போகவில்லை, எங்கவும் போக மாட்டேன் என்று சொல்லி திட்ட தெளிவாக சொல்லியிருக்கின்றார். தமிழக மக்களும் நாம் தமிழர் கட்சியினரும் இதை நன்கு அறிவார்கள். இந்த வதந்திகளும் இந்த வாய் பேச்சுகளுக்கும் இடம் கொடுக்காமல் காளியம்மாள் என்ற அந்த பெயருக்கு களங்கம் விளைவிப்பதற்காக இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளை நம்பாமல், காளியம்மாள் எந்த விதமான களவு பொய், எந்த விதமான தில்லுமுள்ளு வேலைகளுக்கும் போகாத ஒரு திறமையான ஒரு பெண் என்பதை நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். காளியம்மாளின் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் தமிழ் தேசத்தை விரும்புகின்ற ஒவ்வொரு பேருக்கும் காளியம்மாளை பற்றி தெரியும். காளியம்மாளின் பேச்சு, ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுக்கின்றதாக இருக்கின்றது. தமிழக மக்கள் தமிழ் தமிழ் உணர்வை விரும்புகின்ற அரசியல் ஆளிகள் இவருடைய பேச்சை விரும்புவார்கள். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியிலே தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்திருக்கின்ற ஒரு பெண். இந்த பெண்ணை வீழ்த்துவதற்கு சூழ்ச்சிகள் நடப்பது நியாயம் ஐ மீன் அநியாயமானது. ஏனென்றால் இப்போ ஒரு ஏழை பெண், இவருடைய பேக்ரவுண்டை வைத்துக்கொண்டு இவவோடு விளையாட விரு நினைக்கிறார்கள். அது வெகு விரைவில் நாம் தமிழர் கட்சி நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி காளியம்மாளுக்கு உதவி செய்து இப்படியானவர்கள் மேல் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.